நமது பாவ புண்ணியங்களை பொறுத்து சித்திரகுப்தன் எழுதும் கணக்கின் அடிப்படையில்தான் ஒவ்வொரு பிறவிலும் நாம் அனுபவிக்கும் இன்பமும் துன்பமும் நிகழ்கின்றது. அதனால் பாவம் செய்வதை கனவிலும் நினைக்காமல் இந்த பிறவியில் மட்டுமல்ல எந்த பிறவிலும் புண்ணியங்களை மட்டும் செய்து இது புண்ணிய ஆத்மா என்று சித்திரகுப்தர் அவரின் கணக்கு புத்தகத்தில் நம்மை பற்றி குறிப்பிட்டு எழுதிவிட்டால் அடுத்த பிறவி இல்லை, அல்லது எந்த பிறவிலும் துன்ப நிலை இல்லாமல் இறைவன் துணை இருப்பார். சித்ரா பௌர்ணமி அன்று சிவலிங்கத்தை வில்வ இலையால் அர்ச்சனை செய்தால் நம்முடைய புண்ணிய கணக்கு இரட்டிப்பாகும். சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தர் ஆலயத்திற்கு சென்று வணங்க முடியாதவர்கள் அவருடைய படத்தை இல்லத்தில் வைத்து சர்க்கரை பொங்கல் படைத்து வணங்கி அத்துடன் அவருடைய கதையை படித்து அன்னதானம், விசிறி, குடை, செருப்பு போன்ற உங்களால் முடிந்த தான தர்மங்களை செய்தால் சித்திரகுப்தர் உங்கள் கணக்கில் நீங்கள் செய்த பாவங்களை குறைத்து புண்ணியங்களை அதிகப்படுத்துவார். தர்ம தேவதையின் அருட்பார்வை உங்கள் பக்கம் திரும்பி பார்க்க வைப்பார். தர்ம தேவதை நம்மை பார்த்தாலே நாம் செய்யும் தான தர்மங்கள் பல மடங்கு பெருகும். நோய் நொடி இல்லாமல் எந்த பிறவியும் வளமாகும். வாழ்வே இனிதாகும். பாவங்கள் செய்யாமல் யாராலும் இருக்க முடியாது. ஏதாவது ஒரு வகையில் பெரிய பாவங்களாவது செய்து விடுவோம். நம்மை அறியாமலே சிறு எறும்பை மிதித்து விடுவோம். நம்மை அறியாமலே சில தவறுகள் செய்து விடுவோம். அதனால் இந்த நன்னாளான சித்ரா பௌர்ணமி அன்று நாம் செய்த பாவங்கள் குறைய உங்களால் முடிந்த தான தர்மங்களை செய்யுங்கள். தான தர்மம் செய்தால் பாவங்கள் குறையும். ஆகவே நாம் என்ன பாவங்கள் வேண்டுமானாலும் செய்யலாம், எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொள்ளலாம் என்று எண்ண வேண்டாம். இந்த தவறு செய்தால் சட்டம் இப்படி தண்டிக்கும், இந்த தவறுக்கு இந்த சட்டப்படி தண்டனை உண்டு என்பது போல் பாவங்களுக்கும் தண்டனை உண்டு. சிறிய பாவங்கள் வேண்டுமானால் நாம் செய்யும் தான தர்மத்தினால் குறையலாம். ஆனால் நீங்கள் தெரிந்தே பாவங்கள் செய்வதை தவிருங்கள். சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தரை வணங்கி நலங்களும் வளங்களும் யாவும் பெற்று நலமோடும் வளமோடும் வாழ்வாங்கு வாழ்வோம்.